அன்புறவுகளே, காலையிலே என்னைய தூங்க விடாமல் என் கம்பெனியில் உள்ள பயலுக ஆடு வாங்க போகணும், ஆடு வாங்க போகணும், ஆடு வாங்க போகணும், ஆடு வாங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் நினச்சேன் சரி சின்ன மார்க்கெட்டாக இருக்கும், சரி போயிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து பார்த்தா மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட்டு. ஜித்தாவில் இதுதான் ஆட்டு பண்ணை, பெரிய ஆட்டு பண்ணையா. பட் எல்லா வகையான ஆடுகளும் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம ஆடு ஆடு வாங்க உள்ளே போயிட்டாங்க. என்னென்ன ஆடு, ஆடு, கோழி, மாடு, முட்டை எல்லாமே அனைத்து விதமான அசைவமும் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வாங்க என்னென்ன வச்சுருக்காங்க, ஃபஸ்ட்டு ஆடு வாங்குறாங்க, எவ்வளோக்கு வாங்குறாங்க, எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோக்கு வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். வாங்க போகிறோம், வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் ஆடு வாங்க வந்த கடை. இது எல்லாமே ஆட்டு மார்க்கெட்டு தான். ஆடு வாங்க வந்த கடை இந்த கடை. இது வந்து சூடானியோட ஆடு இந்த ஆடு. பட் எங்கள் ஆளுக்கு இங்கே வந்து விலை கம்மியாக கிடைக்கலங்கிறனால வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஆட்டுக்கு இறைய பாருங்கள்.
माल किधर गया?
இதுதான் ஆட்டுக்கு போடுற சாப்பாடு. நம்ம ஊரில் புல் பூண்டெல்லாம் கிடையாது. கோதுமை கிடக்கு. கோதுமையில் வேறு ஏதோ உணவு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மால் ஆட்டை தேடி போகிறாரு.
ये सब उसमें लाके मिक्स।
நம்ம ஆள் வந்து இந்த ஆடு தான் வாங்க வந்திருக்காங்க. இதுதான் நம்ம டீமினுடைய கேப்டன். அவர் தான் ஆடு வாங்குறதுக்கு ரெடியாக நிற்கிறாரு. ஆ கித்தனா போலா?
750.
हाँ 750. कौन सा वाला? वो वाला बड़ा वाला अच्छा है. ஆ
अव्वल दाना
அடுத்து இன்னொரு ஆள் வந்து எங்கள் ஆள் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஆள் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கு. நாங்கள் 500 ரூவாய்க்கு வாங்கினோம், 400 ரூவாய்க்கு வாங்கினோம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம். இங்கே ஆட்டு வியாபாரத்தை பொறுத்தவரை பேரம் பேசணும், கடுமையாக பேரம் பேசினா மட்டும்தான் இங்கே வந்து கிடைக்கும். பட் இந்த ஆடு வந்து 650 ரியாலுங்கிறாங்க.
हाँ बाबा।
Oh my god, oh my god, ஆட்டுக்கு இடையில நான் நிற்கிறேன். எங்கள் ஆள் கேட்டுக்கிட்டு இருக்காரு, 650 ரியால் கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. 650 ரியால் நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
انت كلام 750، انا ايش كلام؟
750، في 650، في 600، ما في
انت كلام 750 صح؟ انا كلام 650 يصل كلام.
இது ஒரு வகையான ஆடுகளாக இருக்குது. இது வந்து மூஞ்சியும் உடம்பும் வேறு மாதிரி ஒரு வித்தியாசமான ஆடாக இருக்குது. பட் சின்ன ஆடாக இருக்குது, பட் அழகாக இருக்குது. காதெல்லாம் பாருங்களேன், காதெல்லாம் ரொம்ப சின்ன இருக்குது, சின்ன காதாக இருக்குது. மண்டை சின்ன மண்டையாக இருக்குது. அதை மீன் ஆகை. இது வந்து ஹபசி, அந்த ஆடு வந்து ஹபசி அப்படின்னு.
هذا مورد ابو لايف.
அது மிய மிய.
معلم 100 100.
மாஷா அல்லா.
والمعلم عوض والمعلم انور، هذا المعلمين، هذا العماني.
ஓகே. வலைக்கும் சலாம். பட் இந்த ஆடு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதுக்கு மேலே பெருக்காது அந்த ஆடு, இதுக்கு மேலே பெருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
زعلان منك.
ஏறத்தாழ ஒரு 8 கிலோ 9 கிலோ தான் இருக்குமா அந்த ஆடு. அதை கம் அதை ஃபுல் சார் கம் அதை 850 كم يجي كم كيلو يجي هذا؟
850. 20 كيلو.
لا هذا 20 كيلو يجي هذا ولا؟
هذا 20 كيلو. هذا بلحم 100 100 وزن.
இது வந்து மிய மியாக இருக்குமா இல்ல? பட் ஆடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
كم 20 كيلو؟
850 ரூபாயா. பயலை பாருங்கள், பயலை படிக்க விடாமல் கொண்டாந்து இங்கே அடைச்சி ஆடு ஓட விட்டாங்க. எல்லாம் இல்லை. வித்தியாசமான வண்டியை பார்த்தோம். இது வந்து ஆடு வந்து எடை போடுற வண்டியா, ஆடு எடை போடுறது வண்டி. டூ வீலரில் கொஞ்சம் பெருசாக இருக்குது. வகையான ஆட்டை பார்க்குறோம். இது வந்து முரட்டாடாக இருக்குது, வக்கா மக்கோட்டு. இது கீழே தொங்குற கொழுப்பு மட்டுமே ஏறத்தாழ ஒரு 2 கிலோ 3 கிலோ கொழுப்பு வரும் போல். பட் ஆடு முரட்டாடாக இருக்குது. இது எங்கேன்னு தெரியல, ஆடு எங்கேன்னு தெரியல. இந்த ஆடுகளை பாருங்கள், இந்த ஆடுகளுக்கு வாலே கிடையாது. வாலே இல்லாத ஆட்கள். வால் இருக்குது, பட்டு ரொம்ப ஒரு 3 இன்ச்சு கூட வால் இல்லை. அது வால்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஆட்டு வகை இங்கே இருக்குது. இது எந்த நாடு என்னன்னு தெரியலை. அங்கிட்டு ஒரு ஆடுனுக்கு இதை சடையப்பன் மாதிரி இருக்காரு, சடையப்பன் சடை பிடிச்சி போயிருக்காரு. அவரையும் என்னென்னு பார்ப்பேன். ஆடு இருக்குது. இது வந்து ரொம்ப சடை பிடிச்சி போய் கிடக்கு. பட் இது கீழே தொங்குற கொழுப்பு வந்து காலோட பெருசாக இருக்குது. அதை மின்வேன் அதை சூடான. இது வந்து சூடானோட ஆடா. எங்கள் ஆள் வெகுவாக பேரம் பேசிகிட்டு இருக்காங்க, கடுமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன்கிட்ட பேரை வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 25 நிமிஷம் இவன்கிட்ட இந்த ஆட்டுக்காரன்ட்ட பேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவனும் விட மாட்டேங்கிறான், எங்கள் ஆளுங்களும் விட மாட்டேங்கிறாங்க. கடைசியாக ஒரு வழியாக எங்கள் ஆளு ஆடு வாங்கிட்டாங்க. எவ்வளோக்கு ஆடு வாங்கினாங்க என்னன்னு கேட்போம். பாய் கித்தனாமே, பாய் கித்தனாமே, கித்தனாமே வா
800 800.
800 கித்தனா கிலோ ஹே?
अब ये होगा 20 किलो।
20 கிலோ. 800 ரியாலுக்கு முடிச்சிருக்காங்க எங்கள் ஆளுங்க.
سأل محمد علي كم كيلو، قل له كم كيلو هذا؟
கம் கிலோ அதான்
هذا 30 كيلو.
गाड़ी में आ जाएगा.
லா
يمكن 50 كيلو، هذا كبير لحم زيادة. هنا في 15 كيلو، في 20 كيلو، في 18 كيلو.
في 15 كيلو.
800 दे इसको, 800 दे जल्दी ज्यादा माल मत।
سوي هذا كويس، سوي سير كويس عشان انا سوي يوتيوب.
هذا السعر كويس، انا اسوي discount مرة 100.
طيب اوكي
मोहम्मद
ايوه okay.
اوكي.
محمد علي الرقم كم؟
محمد علي. هذا محل.
هذا مع الحق 483.
هذا كم هذا؟ 400 483 வந்து வாங்கிங்க. வெள்ளாடு வாங்கினா 650, 750, 850 மூணு வகையில் இருக்குது. வந்து ஆடு வாங்கிட்டாங்க. ஆடு வாங்கிட்டு இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணுறதுக்கூடிய ப்ராசஸ் நடக்குது. கட் பண்ணுறதுக்கு எவ்வளவு காசு வாங்குறாங்க, என்ன வாங்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஆள் பில் போடுறதுக்காக லைனில் நிற்கிறாரு. எவ்வளோ அமௌண்ட்டு, அதுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஒன்று ஒன்றா.
ஆடு அறுக்கிறதுக்குரிய ரேட்டு, ஆடு அறுக்கிறதுக்கு 46 ரியால்.
45 ना? 45, हाँ?
46.
40, हाँ, 46, हाँ?
46. இங்கே ஓ கீசில் கீசில். இது கொடுத்தோடனே அட்டைப்பொட்டி கொடுத்து ஜம்முன்னு கொடுத்துட்றாங்க. அட்டைப்பொட்டி ஒரு பெரிய கீஸு, சின்ன கீஸு கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம வந்து ஆடை இறக்க போகிறோம். இப்போ வந்து கறி வெட்டுற இடத்த உங்களுக்கு காட்ட போகிறேன். அநேகமாக நம்ம தமிழ் சேனலில் மட்டும்தான் முதல் முறையாக அந்த கறி வெட்டுற இடத்த காட்டுறோம்னு நினைக்கிறேன். பாருங்கள். ये आगे वाला है। हाँ।
हमारा कितना लंबा देखा।
वो भी नहीं दे रहा है, नहीं देता है।
हाँ?
दे दिया ना।
चार दे दिया ना, बस। अब बाकी देगा, पैसा लेगा।
இது கறி வந்து ஃப்ரெஷ்ஷு கறி வெட்டி வந்துருச்சு. அப்படியே தகத்தகன்னு இருக்கு பாருங்க. வெட்டி கவர் போட்டு அழகாக கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து மாதம் மாதம் எங்களுடைய கம்பெனியில் கறி வாங்குறவங்க தான். இது வந்து கறி தலை தனியாக வெட்டி வந்துருச்சு. அதே மாதிரி குடல் தனியாக கொடுத்துட்டாங்க, கால் தனியாக கொடுத்துட்டாங்க, கொழுப்பு தனியாக கொடுத்துட்டாங்க. இப்படி எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒட்டகம் பார்க்க வந்திருக்கோம். ஒட்டகம் நிற்கிது பாருங்க. ஒட்டகம் வாங்க தம்பி வந்திருக்கீங்க. தம்பி, where are you from? Where are you from? Where are you? Bangladesh. क्या लेने के लिए आया? कौन सा लिया? नहीं है। ये लिया? कितना में लिया? ஒட்டகம் இந்த ஒட்டகம் வாங்கி நிப்பாட்டியிருக்காங்களாம். மாஷாலா, நல்ல பெரிய ஒட்டகமாக இருக்குது. இது வந்து ஒட்டக மார்க்கெட்டு. இது வந்து ஒட்டகங்கள் நிறையா இருக்குது. பெரிய பெரிய ஒட்டகங்கள் இருக்குது உள்ளுக்குள்ளே. அங்கிட்டு வந்து மாடு நிற்கிது. மாடையும் காட்டுறேன் அப்படியே.
அது வந்து பெரிய ஒட்டகங்கள், இதெல்லாம் கொஞ்சம் சின்ன ஒட்டகம். சின்ன என்னப்பா ஒட்டகம்? அப்பா நான் இல்லைப்பா, முறைக்குது என்னை பார்த்து. இங்கிட்டு வந்து மாடு, மாடு பாருங்க எவ்வளோ பெரிய மாடுன்னு. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. மாடு ஒன்று ஒன்று 1000 கிலோ வரும் போல், அவ்வளோ பெரிய மாடாக இருக்குது. மாடு பார்க்கையில பயமாக இருக்குது. ஒட்டகம் நல்லா அழகாக இருக்குது, சாஃப்டாக இருக்காங்க. ஒட்டகத்தை கேட்போம். ஹலோ, பல்லே பயமாக இருக்குப்பா. எங்கள் ஆளு ஆடு வாங்கிட்டாங்க. ஆடு வாங்கினதுக்கப்புறம் ஒட்டகத்தை இதெல்லாம் பார்த்துருப்பிய. இப்போ வந்து அதே இடத்துல கோழி கிடைக்கிது, ஃப்ரெஷ் கோழி. ஆனால் வெட்டி தர மாட்டாங்க, கோழி வாங்கி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ கோழி வாங்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். என்னென்ன கோழி வச்சுருக்காங்க, என்ன வெளியில் வச்சுருக்காங்க, இங்கே அறுத்து கொடுக்குறாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். இப்போ கோழி மார்க்கெட்டை நோக்கி போவோம் வாங்க. மேலே சேவல் இருக்குது பாருங்கள், கீழே நாட்டுக்கோழி இருக்குது பாருங்கள். அதான் கம்மி ஜி கம் 3 கிலோ 2 கிலோ வருமா?
2 كيلو.
இந்த முயலை காட்ட சொல்கிறாப்புல. ஆத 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 கம் ஆத சஹி ஆத கபீர் ஆத மஹால் இஸ்ம்
50. أحمد الفيومي.
அகமது அல் ஃபையூம். هذا مكان
حلقة خمرة.
حلقة ஹும்ரா. طيب ஓகே. هذا சின்ன சின்ன காடை இருக்கு பாருங்க. காடை, கோழி, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி, தேசி கோழினாங்க. உள்ளுக்குள்ளே இந்த கோழி நிற்கிது, முட்டையெல்லாம் இருக்குது. நம்ம முட்டையும் கோழி வாங்குவோம் இப்போ. هذا 100 ريال. ليش هذا فرق؟ كيف فرق هذا؟ ليش فرق؟
هذا وز، هذا بط.
بس هذا. எல்லாம் ஓடி ஓடிடுச்சு. ஓகே, சுக்ரானி அஹ்மத்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.